தேனி மாவட்டம் வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் ஸ்தல வரலாறு. தேவர்களையும் முனிவர்களையும் ஆட்டி படைத்து கொண்டிருந்தான் ஓர் அசுரன். அவன் பிடியிலிருந்து எங்களுக்கு விடுதலை வாங்கிக் கொடுங்கள் என்று சிவபெருமானிடம் முறையிட்டார்கள் தேவர்கள். மகிஷாசுரனை வீழ்த்திய சக்தி தேவியால் தான் இந்த அசுரனை அழிக்க முடியும். பார்வதி தேவியே அந்த அசுரனை வீழ்த்தி அழிப்பாள். நீங்கள் கவலைப்படாமல் செல்லுங்கள் என்றார் ஈசன். பார்வதி, நீ பூலோகம் புறப்படு. அங்கு என்னை நினைத்து வழிபட்டு வா. முன்பு காஞ்சியில் என்னை காண எனக்காக தவம் இருந்தாய். இன்று நீ அந்த அசுரனை கொன்று பூலோக மக்களுக்கு நலம் புரிய வைகை நதி கரையில் தவம் செய் என்றார் இறைவன். சக்தி தேவியும் சிவன் கூறியது போல் வைகை ஆற்றின் அருகில் மண்ணால் சிவலிங்கத்தை செய்து தவம் செய்தாள். தன்னை கொல்ல சக்தி தேவி தவம் செய்கிறாள் என்பதை அறிந்த அசுரன் பார்வதியை கொல்ல சதித்திட்டம் தீட்டினான். அசுரனின் எண்ணத்தை தவத்தில் அறிந்த தேவி தன் அருகில் இருந்த அருகம்புல்லை எடுத்து அந்த அசுரன் மீது போட்டாள். முருகன் சூரபத்மனை இரண்டாக பிளந்தது போல தேவியின் சக்தியால் அந்த அருகம்புல் அசுரனை இரண்டாக பிளந்தது. அசுரன் மாண்டான். இதை கண்ட தேவர்களும் முனிவர்களும் அசுரனிடம் இருந்து தங்களுடைய கௌரவத்தை காத்த கௌமாரியம்மன் வாழ்க என்று கூறிக்கொண்டே வானத்திலிருந்து கௌமாரியம்மனின் மீது மலர்களால் அர்ச்சனை செய்து மகிழ்ச்சியை கொண்டாடினார்கள். கௌமாரியம்மனை அரசருடைய பெயரோடு அழைப்பதற்கு காரணம், மதுரையில் பாண்டிய வம்சத்தில் பிறந்த வீரபாண்டியன் என்ற அரசர் மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இந்த அரசருக்கு கண் பார்வை இல்லை. பார்வை இல்லை என்றாலும் தன் நாட்டை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தார். அந்த நாட்டு மக்கள் தங்கள் அரசருக்கு நல்ல குணம், ஆனால் பார்வை இல்லையே என்று கவலையடைந்தார்கள். நல்லவர்களை இறைவன் இப்படியா சோதிப்பது என்று மக்களிடத்தில் பேச்சும் இருந்தது. தமக்கு பார்வை இல்லை என்பதை விட ஊர் மக்கள் தனக்காக இப்படி அனுதாபப்படுகிறார்களே என்று கவலையடைந்தார் அரசர். இதனால் பல திருத்தலங்களுக்கு சென்றார். ஆனாலும் நற்பலன் கிடைக்கவில்லை.
முன்வினை பயனால் இந்த நிலை என்று தமக்குத்தானே மனதை தேற்றிக் கொண்டார். ஒரு நாள் அவர் கனவில் சிவபெருமான் தோன்றி, கௌமாரியம்மன் வைகை நதியோரமாக சிவலிங்கம் செய்து தவம் இருக்கிறாள். அந்த சிவலிங்கத்தின் பெயர் கண்ணீஸ்வரமுடையார். இந்த சிவலிங்கத்தை வணங்கி தவம் இருந்தால் நீ கண் பார்வை பெறுவாய் என்றார் ஈசன். மறுநாளே வைகை நதிக்கரைக்கு சென்று அந்த கண்ணீஸ்வரமுடையாரின் லிங்கத்தின் அருகில் தவம் செய்தார் மன்னர். என்ன ஆச்சரியம்! கர்ம பயனால் பார்வையில்லாமல் இருந்த வீரபாண்டிய மன்னருக்கு ஒரு கண் பார்வை கிடைத்தது. இதனால் மகிழ்ந்த அரசர் கோவில் கட்டி திரு கண்ணீஸ்வரமுடையாரின் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். கோயில் கட்டும் முன் அதன் அருகிலேயே சுயம்புவாக கௌமாரியம்மன் காட்சி கொடுத்தார். கௌமாரியம்மனின் அருளால்தான் ஈசனே இங்கு வந்தார் என்பதனை உணர்ந்து அம்மனுக்கு ஆலயம் எழுப்பி சுயம்புவாக தோன்றிய கௌமாரியம்மனை பிரதிஷ்டை செய்து வணங்கினார். இதனால் மன்னருக்கு இன்னொரு கண் பார்வையும் கிடைத்தது. வீரபாண்டிய அரசர் இரு கோயில்களையும் கட்டியதால் வீரபாண்டி என்று அரசருடைய பெயரும் இந்த இடத்திற்கு உண்டு. திருமண பாக்கியம் தரும் அம்மன். மதுரையில் வாழ்ந்து கொண்டிருந்த நீலாதக்சி என்ற பெண் சிறந்த அம்மன் பக்தையாக இருந்தாலும் அவளுக்கு திருமண வயதை கடந்தும் திருமணம் நடக்கவில்லை என்ற கவலை அவளுடைய பெற்றோர்களுக்கு இருந்தது. கௌமாரியம்மனை வணங்கினால் திருமண பாக்கியம் ஏற்படும் என்று உறவினர் ஒருவர் கூற, அந்த பெண்ணும் திரு கண்ணீஸ்வரமுடையாரையும் கௌமாரி அம்மனையும் வணங்கி வந்தாள். இதனால் சில தினங்களிலேயே நீலாயதசிக்கு திருமணம் நடந்தது. கௌமாரியம்மனின் அருளால்தான் தன் மகளுக்கு திருமண பாக்கியம் ஏற்பட்டது என்பதை உணர்ந்து கௌமாரியம்மன் ஆலயத்திலேயே திருமணத்தை செய்தார்கள். இன்று வரை செவ்வாய் தோஷத்தால் திருமணம் தடைப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு விரைவிலேயே திருமண பாக்கியம் ஏற்படுகிறது என்கின்றது ஸ்தல புராணம். அதனால் இந்த கோயிலில் திருமணம் செய்து கொள்வது தோஷ பரிகாரமாக இருக்கின்றது. கௌமாரி அம்மனின் ஆலயத்தின் தீர்த்தத்தை எடுத்து வந்து வீட்டில் தெளித்தால் வீட்டிலிருக்கும் துஷ்ட சக்திகள் விலகும், சுபிட்சம் ஏற்படும். அத்துடன் வயல்வெளியில் தெளித்தால் நல்ல விளைச்சல் ஏற்படுகிறது என்று அனுபவத்தில் உணர்ந்த விவசாயிகள் கூறுகிறார்கள். அருள்மிகு கௌமாரியம்மனை வணங்கி எல்லா வளங்களையும் நாமும் பெறுவோமாக.
வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் ஸ்தல வரலாறு.
முந்தைய பாண்டிய நாட்டின் ஒரு பகுதிதான் இன்றைய வீரபாண்டி ஆகும். மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் ராஜேந்திர பாண்டியன் தன் தம்பியான ராஜசிங்க பாண்டியனுக்கு மலைவளம் கொண்ட இந்த ஆற்றுப் பகுதியை கொடுத்து ஆட்சி நடத்த கேட்டுக்கொண்டான். ராஜசிங்கனின் மூதாதையர் கட்டிய கோவில்கள் வைகை நதியின் கரையோரத்தில் இருப்பதைக் கண்டு மகிழ்ந்து அதனை சீர்படுத்தினான் என்பது வரலாறு. ராஜசிங்கனின் மூதாதையரான வீரபாண்டி மதுரையில் ஆண்டு வரும் போது அவனது முன்ஜென்ம வினையால் பார்வை இழந்தான். அவன் இறைவனை நோக்கி கடுமையான விரதம் இருந்து வேண்ட இறைவன் அவருக்கு பிரதட்சணமாகி இந்த வீரபாண்டி தலத்தில் உள்ள கௌமாரி தவமியற்றும் இடம் சென்று வேண்டினால் நீ கேட்டது கிடைக்கும் என்றார். இங்கு வந்து அம்மனையும் ஈஸ்வரனையும் வேண்ட பார்வை கிடைக்கப் பெற்றான். கண் பார்வை கிடைக்கப் பெற்ற மன்னன் ஈஸ்வரனுக்கு கண்ணீஸ்வரர் என்று பெயரிட்டு கற்கோவில் அமைத்தார். இந்த மன்னரின் பெயரால் இந்த தலமும் வீரபாண்டி என்ற பெயர் பெற்றது. திருக்கோவிலுக்கும் கௌமாரி அம்மன் திருக்கண்ணீஸ்வரர் என்று ஆயிற்று. இங்கு கௌமாரி அம்மன் என்ற பெயரில் உமாதேவி ஈஸ்வரனை நோக்கி தவம் இயற்றினார். அது சமயம் அங்கு வந்து தொல்லை கொடுத்த அசுரனை அருகம்புல்லை முழு கழுப்படையாக மாற்றி அவனை அழிக்க ஈஸ்வரன் தோன்றி சிவப்பிரசாதம் தர கௌமாரியம்மன் கன்னி தெய்வமாக மாறினாள். அவள் பூச்சடித்த சிவலிங்கமே திருக்கண்ணீஸ்வரர் ஆனார். கௌமாரி அம்மையும் திருக்கண்ணீஸ்வரரையும் மனதார வேண்ட தீராத நோய் தீரும். குறிப்பாக கண் பார்வை குறைந்தோர் நல்ல நிவர்த்தி பெறுவர். பாவங்கள் நீங்கிட பெற்று நல்ல முன்னேற்றம் பெற்று செல்வ வளம் பெறுவர் என்பது இக்கோயிலின் ஐதீகம். கௌமாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து நூறு மீட்டர் தொலைவில் முல்லையாற்றின் வலதுபுறம் திருக்கண்ணீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. மூலவர் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளார். இடதுபுறம் உள்ள சந்நிதியில் அறம் வளர்த்த நாயகி வீற்றிருக்கிறார். மூலவரின் வலதுபுறம் சமய குரவர்கள் சன்னதி உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், முருகன் வள்ளி தெய்வயானையுடன் தனி சந்நிதியில் உள்ளனர். சண்டீஸ்வரர் தட்சணாமூர்த்தியுடன் பைரவர், துர்க்கை, நவகிரகங்களுக்கும் தனி சந்நிதிகள் உள்ளன. முல்லை நதியின் தீர்த்தமும் திருக்கோவிலின் தீர்த்தமாகவும் ஸ்தல விருட்சமாக வேம்புவும் உள்ளன.
இந்த ஸ்தலம் மலையின் அடிவாரத்தில் சுருளிமலை, தேக்கடி ஆகியவற்றை கடந்து வரும் நீர் மூலிகை செடிகளின் மருத்துவ குணத்துடன் வருவதால் நோய் தீர்க்கும் சக்தியுடன் உள்ளது. அன்னை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்காகவே இத்தலம் வருபவர்கள் கௌமாரி அம்மனை முதலில் வழிபட்டு அடுத்து திருக்கண்ணீஸ்வரமுடையாரை தரிசிக்கின்றனர். மேலும் இது கன்னி தெய்வமாக இருப்பதால் ஆற்றல் மிக்கவளாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை கொடி ஏற்றத்துடன் இருபத்தி இரண்டு நாட்கள் சிறப்பாக நடைபெறும். அம்மனுக்கு விரதம் மேற்கொண்டு மாவிளக்கு ஏற்றி மண்கலயத்தில் முல்லையாற்று நீரை ஏந்தி வந்து இங்குள்ள அத்திமர கொம்பிற்கு அம்மனாகவும் சிவனாகவும் பாவித்து நீரை ஊற்றுகின்றனர். அது சமயம் பூப்பல்லக்கு தேரோட்டம் நடைபெறுகின்றது. வைகாசி விசாகம், ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, விநாயகர் சதுர்த்தி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், மகா சிவராத்திரி, பிரதோஷம் தோறும் சிறப்பு பூஜைகள் இங்கு நடைபெறுகின்றன. மக்கள் நேர்த்திக்கடனாக மாவிளக்கு எடுத்தல், அக்னி சட்டி, ஆயிரம் கண் பானை சுமந்து வருதல், அலகு குத்துதல் போன்ற நேர்த்திக்கடன் செலுத்துவது கண்கொள்ளா காட்சி. மதுரையிலிருந்து எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. திண்டுக்கல்லிலிருந்து வத்தலக்குண்டு, பெரியகுளம் வழியாக தேனி வந்தும் இங்கு வரலாம். நீங்கள் அனைவரும் இத்தலத்திற்கு வந்து ஸ்ரீ கௌமாரியம்மனின் ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி.